பைரவ வழிபாடு அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமான ஒரு வழிபாடு. சூரபத்மனை வதைப்பதற்காக சிவபெருமானோட நெத்தி கண்ணுல இருந்து தோன்றியவர் யாரு? முருகன். பிரம்மாவோட ஆணவத்தை அடக்குவதற்காக சிவனோட தத் புருஷ முகத்துல இருந்து ஜோதியா வெளிப்பட்டவர் தான் பைரவர். காவல் தெய்வமான இவர் சிவனை போல படைத்தல், காத்தல், அழித்தல் இந்த முத்தொழில்களையும் தத்ரூபமா செய்யக்கூடிய ஒருத்தர் தான் பைரவ பெருமான். திரிசூலபாணியான இவர் நீல நிற மேனியோட நிர்வாண கோலத்துல நாய் வாகனத்தோட காட்சி தராரு. சிவாலயங்கள்ல வடக்கு வடகிழக்கு திசைகள்ல இவருக்கு தனி சன்னதி இருக்கும். காலையில ஆலயம் திறந்தவுடன் இரவு அர்த்தஜாம பூஜை முடிக்கும் போது இவருக்கு விசேஷ பூஜைகள் நடக்கும். பைரவர் அப்படின்னா பயத்தை நீக்குபவர், தன்னை நாடி வரக்கூடிய பக்தர்களோட பாவங்களை போக்குபவர் அப்படிங்கிறது இதோட அர்த்தம். தினமும் வேதனையை அனுபவிப்பவங்க, தாங்க முடியாத அளவுக்கு எதிரிகளால துன்பம் அடைகிறவங்களுக்கு அதுல இருந்து விடுபட பைரவரை தாராளமா வழிபாடு செய்யலாம். விபத்தாகட்டும் துர்மரணமாகட்டும் இதுல இருந்து காக்கக்கூடியவரும் பைரவர் தான். இப்படிப்பட்ட பைரவரை வணங்குறதுனால தீவினைகள் அழியும், எதிரிகளோட தொல்லைகள் ஒழியும், யாருக்கும் அடிபணியாத தலை குனியாத வாழ்க்கை அமையும், குழந்தை பாக்கியம் கண்டிப்பா கிடைக்கும், நவகிரகங்களால ஏற்படக்கூடிய துன்பம் நீங்கும், வறுமை நீங்கி செல்வ செழிப்பு உண்டாகும், இழந்த பொருட்கள் செல்வத்தை மீண்டும் பெறலாம், திருமண தடை அகலும், தடைப்பட்ட அனைத்து காரியங்களும் நிறைவேறும், பித்ருதோஷம் நீங்கும். பைரவரை வழிபட உகந்த நாள் எது அப்படின்னா ஒவ்வொரு மாதத்துல வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமி திதி தான். அன்னைக்கு அஷ்டலக்ஷ்மிகளும் பைரவரை வழிபடுவதா ஐதீகம். அன்றைய தினம் பைரவர் வழிபட்டீங்க அப்படின்னா பொன், பொருள், ஐஸ்வர்யம், சுகம் எல்லாமே கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். இப்படிப்பட்ட பைரவ வழிபாட்டை எந்த மாதத்துல தொடங்கணும், எந்தெந்த நாட்கள்ல பைரவர் வணங்கணும் அப்படின்னா என்ன மாதிரியான பலன்கள் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதான் தொடர்ச்சியா அந்த வீடியோ பதிவுல தெரிஞ்சுக்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது அறிவோம் தெளிவோம் சேனல். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க, எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இன்னும் ஏதாவது டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பைரவ வழிபாட்டை முதன் முதல்ல தொடங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தை மாதத்துல முதல் செவ்வாய்க்கிழமை தொடங்குங்க. ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் தொடர்ந்து பைரவரை வணங்கி காலபைரவ அஷ்டக துதி பாடினீங்க அப்படின்னா எதிரிகள் தொல்லை அகலும், கடன் சுமை தீரும், யமபயம் நீங்கும். ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்துல பைரவருக்கு அர்ச்சனை, ருத்ராபிஷேகம், வடைமாலை சாத்தி வழிபட்டீங்க அப்படின்னா திருமண தடை நீங்கி விரைவில் திருமண பேறு கிடைக்கும். கடன் சுமை இருக்கிறவங்க ராகு காலத்துல காலபைரவருக்கு முந்திரி பருப்பு மாலை சுட்டி புனுகு சாத்தி வெண்பொங்கல் நைவேத்தியம் செஞ்சீங்க அப்படின்னா நலம் பெறலாம். சிம்மராசிக்காரங்க இந்த கிழமையில வழிபாடு செய்யறது ரொம்பவே சிறப்பு. திங்கட்கிழமை அல்லது சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு பைரவருக்கு பன்னீர் அபிஷேகம் செஞ்சு சந்தன காப்பிட்டு புனுகு பூசி நந்தியாவட்டை மலர் சாத்தி வழிபட்டீங்க அப்படின்னா கண் நோய் அகலும். கடகராசிக்காரர்கள் வந்து இந்த கிழமையில வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லது. எதிர்பாரா விதமா இழந்து விட்ட பொருளை திரும்ப பெறணும் அப்படின்னா பைரவர் ஆலயத்துல செவ்வாய்க்கிழமை மாலையில மிளகு தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா நலம் கிடைக்கும். எல்லா அஷ்டமி திதிகள்லையும் பைரவர் விரதம் இருக்கலாம். செவ்வாய்க்கிழமையில அஷ்டமி திதி வந்தது அப்படின்னா ரொம்பவே சிறப்பு. விரதம் இருக்க தொடங்கிட்டீங்க அப்படின்னா குறைஞ்சது இருபத்தி ஓரு அஷ்டமிகள் தொடர்ந்து விரதம் இருந்து வழிபாடு பண்ணுங்க. ஆறு தேய்பிறை அஷ்டமிகள்ல பைரவரை ஆறு தேய்பிறை அஷ்டமிகள்ல பைரவரை சிறப்பு நிற அரளியால வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா நல்ல மக்கள் செல்வத்தை பெறுவீங்க.
புதன்கிழமை நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா வீடு மனை வாங்கக்கூடிய யோகம் கண்டிப்பா கிடைக்கும். மிதுன மிதுனம் கன்னிராசிக்காரர்கள் வழிபாடு செய்ய வேண்டிய உகந்த நாள் இந்த நாள். வியாழக்கிழமை பைரவருக்கு விளக்கேற்றி வந்தீங்க அப்படின்னா ஏவல் பில்லி சூன்யம் நீங்கி நல்லம் கிடைக்கும். தனுசு மீன ராசிக்காரங்க வழிபட வேண்டிய உகந்த கிழமை இதுதான். வெள்ளிக்கிழமை மாலையில பைரவமூர்த்திக்கு வில்வ இலைகளால அர்ச்சனை செஞ்சீங்க அப்படின்னா நீங்காத செல்வம் கிடைக்கும். ரிஷபம் துளாராசிக்காரங்கள் வழிபட வேண்டிய உகந்த நாள் இந்த நாள். சனி பகவானுக்கு குரு யார் அப்படின்னு பார்த்தோம்னா பைரவர் தான். அதனால சனிக்கிழமை அன்னைக்கு இவர் வழிபாடு செய்யறதுனால சனி தோஷம் விலகி நன்மை உண்டாக்கும். மகரம் கும்பராசிக்காரர்கள் வழிபட வேண்டிய உகந்த நாள் இந்த நாள். அறுபத்தி நான்கு பைரவர்கள்ல யாருக்கு வேணாலும் தினமும் சாதாரண விளக்கு போடலாம். அது முடியாதவங்க ஒரு நாள் மட்டும் விளக்கு போடலாம். தம்பதி சமேதரா இருக்கக்கூடிய பைரவர் வாழ்க்கையில வறுமை அகன்று செல்வ செழிப்போடு வாழ்றதுக்கு அருள் புரிவாரு. ஸ்ரீ சொர்ண ஆகர்ஷண பைரவரை வடக்கு திசை நோக்கி அமர்ந்து வழிபாடு செய்யறது ரொம்பவே சிறப்பு. இவரு அமர்ந்த நிலையில ஒரு கரத்துல அமுத கலசமும் ஒரு கரத்துல சூலமும் ஏந்தி வைர கிரீடமும் பட்டு வஸ்திரம் அணிந்து தம்பதி சமேதரா காட்சியளிக்கிறாரு. இவரை அஷ்டமி திதி பௌர்ணமி நாட்கள்ல தாராளமா வழிபாடு செய்யலாம். வெள்ளி செவ்வாய்க்கிழமைகள்ல வழங்கணும் அப்படின்னா சகல சம்பத்தும் பொன் பொருளும் கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். அஷ்டமியில பஞ்ச தீபம் ஏற்றி பைரவரை வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா காலத்தினால தீர்க்க முடியாத தொல்லைகள் நீங்கும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். இழுப்பெண்ணெய், விளக்கெண்ணெய், பசுநெய் இதை வந்து தனித்தனியா அகல் தீபமா ஏற்றி வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நற்பலன்கள் கிடைக்கும். தினமும் பைரவர் காயத்ரியை சொல்லி வந்தோம் அப்படின்னா செல்வம் பெருகும். நியாயமான கோரிக்கைகள் நம்பிக்கையோட பைரவர்கிட்ட வைக்கும்போது அது முப்பது தினங்களுக்குள்ள நிறைவேறும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவே உபயோகமா இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல தகவலோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி.